Hello everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடியில் மொட்டு வந்திருக்கு. மொட்டு பெருசாகிறதுக்கு பெரிய பூ பூக்கிறதுக்காக எரு போடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த பூ பாருங்கள், நல்லா அடுக்காக இருக்குது. இதுக்கு இன்னும் நான் சரியாக எரு கொடுக்கல. அதாவது முட்டை ஓடு வந்து தண்ணியில் ஊற வச்சு ஊற்றணும், பெரிய பூவாகும். இப்போ மழை வருது, அதனால ரொம்ப எந்த லிக்விட் ஃபெர்டிலைசரும் கொடுக்கல. ரெயின் இருக்கிறப்ப கொடுத்தா செடிக்கு வந்து பாதிப்பாகும், வேறு அழுகல் வரும். அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ நம்ம இது போல் பூத்து முடிஞ்ச உடனே 2 டேஸ்க்கெல்லாம் நீங்கள் கட் பண்ணிடணும் பூவு, அப்போ தான் தளிர் வரும். இப்போ இந்த எல்லோ கலர் ரோஜா செடி பாருங்கள், இது எல்லோ கலர் மொட்டு வந்திருக்கு, வளர்ந்துருக்கு. இது நடும்போதே நான் வீடியோ பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், மொட்டு வந்து பூ விரிகிற சமயத்தில் இப்போ நான் எரு கொடுக்குறேன். நீங்கள் வந்து இந்த மொட்டு விரிகிற சமயத்தில் அரிசி கவுனை தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கேன் பெரிய பூ பூக்கிறதுக்கு ரோஜா செடியில். சப்போஸ் அரிசி கவுனை தண்ணி ஊற்றலை, வாழைப்பழம் தோல் வைக்கிறேன்னா கூட நீங்கள் வைக்கலாம். வாழைப்பழம் தோல் வந்து ஒரே ஒரு வாழைப்பழம் தோல், சின்ன செடி தான் இது. ஒரே ஒரு வாழைப்பழம் தோல் தண்ணியில் வந்து போட்டு பிசைஞ்சிட்டு அந்த தண்ணி ஊற்றணும். எவ்வளோ ஊற்றணுன்னா சின்ன செடிக்கு ஒரு கிளாஸ் ஊற்றினாலே போதும். ஒரே ஒரு வாழைப்பழம் வந்து தோல். வாழைப்பழம் தோல் வைக்கும்போது நீங்கள் அப்படியே கூட மண்ணுக்குள்ளே வச்சிடலாம், தண்ணியில் கலந்து தான் ஊற்றணும்னு இல்லை. எதுக்காக சொல்கிறேன்னா இப்போ ரெயின் வருது, அதுக்காக நம்ம வந்து பள்ளத்தில் வந்து அப்படியே வச்சிடணும் சாயிலுக்குள்ளே. பாருங்கள், இப்போ நான் வந்து எப்படி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இது போல் நீங்களாம் வச்சிங்கன்னா ரோஜா செடியை சரியாக வரல, தளிர் வரல அப்படின்றவங்களுக்கெல்லாம் தளிர் வரும் கண்டிப்பாக. இது போல் நம்ம வந்து வாழைப்பழம் தோல் சைடில் வைக்கணும். ஏற்கனவே நம்ம வச்சுருக்குறோம், இருந்தாலும் இப்போ வைக்கிறேன் நான். ஏன்னா ஒன்று ஒன்று தான் நம்ம வைக்கிறோம், அதனால வைக்கலாம். இது போல் சாயலுக்குள்ளே நம்ம பள்ளம் தோண்டி வச்சிடணும். கண்டிப்பாக வந்து அந்த தளிர்லாம் கூட நல்லா தடிமனாக வரும், அதாவது திக்னஸாக வரும். இது சின்ன செடி, ரோஜா செடி இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்குது, அதுக்காக சொல்கிறேன் நான். அதாவது எல்லோ கலர் லீஃப் இருந்தால் எடுத்துடணும் நம்ம. கொஞ்சமாக வந்து இப்போது இந்த செடிக்கு எரு கொடுக்க போகிறோம். நான் வந்து இப்போ ஒரே டைமுக்கு இப்போ எரு கொடுக்குறேன். ஏன்னா எந்தெந்த எரு ரோஜா செடி கொடுக்கலையோ அதெல்லாம் நம்ம கொடுக்கலாம். மழைனால பவுட்ரு ஃபார்மில் தான் கொடுக்குறேன் நான். பாருங்கள், இப்போ வந்து இதுக்கு என்ன கொடுக்குறேன்னா பாருங்கள், கொஞ்சமாக வந்து கடுகு பவுட்ரு போடுறேன். போடாத செடிக்கு நீங்கள் போட்டுக்கணும். அதாவது இப்போ உளுத்தம் பருப்பு மாவு தான் நான் இந்த செடி கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் கொடுக்கல அப்படின்னா கடுகு பவுட்ரு போடலாம். பெரிய பூ பூக்கும் உளுத்தம்பருப்பு போடும்போது பவுட்ரு, இது வந்து கடுகு பவுட்ரு. எந்த அளவுனா ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் தான் கொடுக்கணும். அரை ஸ்பூனே ஜாஸ்தி தான். சின்ன தொட்டியாக இருந்ததுன்னா நீங்கள் கால் ஸ்பூன் தான் கொடுக்கணும். கடுகு பவுட்ரு அதிகமாக போட்டிங்கன்னா காஞ்சிடும் செடி. ஏன்னா தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன், அதெல்லாம் நிறைய போடக்கூடாது.
பாருங்க, இது வந்து உளுத்தம்பருப்பு பவுட்ரு. அதாவது இது இந்த உளுத்தம்பருப்பு பவுட்ரெல்லாம் நீங்கள் போடலாம், ஒரு ஸ்பூனு, எதுவும் ஆகாது. ஆனால் இது கடுகு பவுட்ரு மட்டும் நீங்கள் கொஞ்சமாக தான் போடணும். இப்போது உளுத்தம்பருப்பு பவுட்ரு வந்து நான் ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா இது போல் லேசாக கலந்து விடணும். நீங்கள் ஃபஸ்ட்டு இது போட்டுட்டு வாழைப்பழம் தோல் அப்புறம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். சாயிலுக்குள்ளே தான் வைக்க போகிறோம் வாழைப்பழம் தோல். ஒரே ஒரு பனானா பீஸ் வச்சா போதும். அப்பப்போ நீங்கள் தேவையில்லாத செடியெல்லாம் முளைச்சிட்டுனா சப்போஸு அதெல்லாம் எடுத்து விட்டுடணும். இது வந்து விஷ்போன் பிளான்ட்டு பக்கத்தில் வளருது. நான் அப்புறமா எடுத்து வேறு தொட்டிக்கு மாற்றணும், அதனால தான் அதை பிடுங்காமல் வச்சுருக்கேன். பாருங்கள், இது போல் போட்டுட்டு இது வந்து சின்ன சாமந்தி. இந்த மாதிரி சின்ன சாமந்தி கூட எந்த அளவு போடணுன்னா பாருங்கள், ஒரே ஒரு சிட்டிக்கு தான் நான் போடுறேன். அதாவது இப்படி எடுக்கிறோம், அந்த போல் போடணும். அதே போல் உளுத்தம் மாவு வந்து ஒரே ஒரு சிட்டிக்கு தான் போடணும். இது வந்து சின்ன கப்பு, ரொம்ப ஏற்கனவே காமிச்சிருக்கேன் நான். இது போல் எந்த அளவு போடணும்னு சொல்கிறதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ இது போல் போடுறீங்க, கொஞ்சமாக வந்து மண் போடணும். சாயில் பழைய சாயிலாக இருந்தால் நல்லது. இது போல் போட்டுட்டு தண்ணி இப்போ வந்து மழை வருதுனால நீங்கள் தண்ணி ஊற்றாமல் தெளித்து விடணும். அதாவது இது போல் தெளித்து விட்டாலே போதும், தண்ணி ஊற்றக்கூடாது. திருப்பி மழை வந்துட்டுனா அதிகமாக தண்ணி ஆகிடும் செடிக்குள்ளே. பாருங்க, இது போல். அதே போல் இந்த சின்ன சாமந்தி செடி பாருங்கள். நான் சாமந்தி எல்லாம் இப்போ மழையில் வைக்கல, கீழே தான் வச்சுருக்கிறேன் மாடிக்கு, வீடியோக்காக எடுத்துன்னு வந்தேன். பாருங்க, ரெயின் லில்லி கூட விதை விழுந்து முளைச்சிருக்கு இந்த மண்ணில். கடுகு பவுடரும் உளுத்தம்பருப்பு பவுட்ரு ரெண்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கொடுக்கலாம் ரோஜா செடிக்கு. அப்போ நல்லா மொட்டெல்லாம் வந்துருந்தா மொட்டு பெருசாகும். அதே போல் மொட்டு இல்லைன்னா கூட தளிர் வரணுன்னா கூட இந்த எருவு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.